காலை வணக்கம். அப்போ நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி என்ரோல் பண்ணேன். அதுக்கப்புறம் ஷார்ட் பீரியட்லேயே செஷன்ஸ் கேஸ்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டேன். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளெல்லாம் நடத்தினேன். என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அப்போல்லாம் நீதிபதிகள் வந்து மிகவும் வேகமாக, திறமையாக, அஹ், தைரியமாக இருந்தாங்க. ஒரு ஜட்ஜி எனக்கு தெரிஞ்சு, I am not supposed to mention his names, therefore அவர் என்ன பண்ணுவாருன்னா, பிடபிள்யூ ஒன் டூ கா சீஃப் எக்ஸாமினேஷன் வந்து ஹாஸ்டைல் ஆயிடுச்சுன்னா, he will ask the public prosecutor to to make an endorsement போட்டு டிஸ்பென்ஸ் வித் பண்ண வச்சுட்டு, அவர் என்ன பண்ணார், உடனடியாக ஐஓவையும் டாக்டரையும் விசாரித்து விடுதலை பண்ணிடுவார். அந்த மாதிரி நிலைமைகள் இருந்துச்சு. அது வந்து இப்போத்துக்கு அந்த மாதிரி நீதிபதிகள் கிடைக்கிறது, மாவட்ட நீதிபதிகள் கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. அதனால் வந்து அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஏன்னா கூட்டங்க, நீதிபதிகளுடைய கூட்டம், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஆகுவதற்கான வழிமுறைகளில் இருக்கிற சிக்கல்களை தவிர்ப்பதற்காக. இந்த தீர்ப்பு A I R two thousand twenty four உச்ச நீதிமன்றம் ஐம்பத்தேழு நாற்பத்தி நாலு, A I R two thousand twenty four Supreme Court ஐம்பத்தேழு நாற்பத்தி நாலு. இது வந்து ஆஷிம் அக்தர் versus State of West Bengal. இந்த வழக்கில் வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் மேலே வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு, முந்நூற்றி இருபத்தி மூணு, ஐநூற்றி ஆறு உபப்பிரிவு ரெண்டில் ஆர்ம்ஸ் ஆக்ட் எல்லாம் எஃப்ஐஆர் போட்டு ட்ரையல் நடக்கும்போது P W one, P W two, P W three விசாரிச்சிட்டாங்க. ஆனால் கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணலை. அது கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த புகார்தாரர் தரப்பில் முந்நூற்றி பத்தொம்போது சிஆர்பிசி, அதாவது கூடுதல் வ- அஹ் குற்றச்சாட்டப்பட்டவர்களை சேர்க்கறதுக்காக ஒரு மனு போட்டாங்க. அந்த முதல் எதிரி எதிரி ஒ- ஒரே எதிரியினுடைய தாய் தந்தையரை சேர்க்கணும்னு சொல்லிட்டு இதுக்காக வந்து தொடர்ந்து பல்வேறு தேதிகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே வந்தது. அவங்க வந்து இந்த புகார்தார சாட்சிகள் பிடபிள்யூ ஒன் டூ த்ரீ வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் அஃபிடாவிட் போட்டு போட்டு நீதிமன்றத்தில் வந்து, எனக்கு முதல்ல நீங்கள் த்ரீ நைன்டீன் சிஆர்பிசியை வந்து நீங்கள் அலோவ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து கிராஸ் எக்ஸாம், அப்போ தான் நாங்கள் வருவோம்னு அவங்க ரொம்ப அடம் பிடிச்சிருக்காங்க. கடைசியாக இந்த நீதிபதி அஹ், நான் சொன்ன மாதிரி மிக துணிச்சலாக குற்றமுறை நடைமுறை சட்டம் முன் இரநூத்தி முப்பத்தி ரெண்டை இன்வோக் பண்ணி பிடபிள்யூடைய முதல் விசாரணையை வைத்து கொண்டு குறுக்கு விசாரணை செய்யப்படாதனால சாட்சியங்களே இல்லைன்ற அடிப்படையில் மெயின் அக்யூஸை விடுதலை பண்ணிட்டார். அதுக்கு மேலே வந்து உயர்நீதிமன்றத்தில் கல்கட்டாவில் போனப்போ கல்கட்டா உயர்நீதிமன்றம் வந்து அந்த கீழமை நீதிமன்ற உத்தரவை ரத்து செஞ்சு ரீட்ரையல் ஆர்டர் பண்ணாங்க. இதுதான் உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. உச்ச நீதிமன்றம் இதில் வந்து A I R two thousand twenty four Supreme Court ஐம்பத்தேழு நாற்பத்தி நாலு அசீம் அக்தர் versus State of West Bengal, இங்கே வந்து.
போட்டதுனால உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இதில் வந்து ஃபைவ் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட்டு, அது அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இவங்க அதர் சைடை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அது வந்து என்னென்னா, Hardeep Singh versus State of Punjab ஐந்து அந்த நீதி அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறுக்கு விசாரணை செய்யப்படாவிட்டால் கூட முதல் விசாரணையின் அடிப்படையில் கூட முந்நூற்றி பத்தொம்போது சிஆர்பிசி இன்வோக் பண்ணி கூடுதல் அக்யூஸ்டை சேர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து அந்த தீர்ப்பை வந்து இந்த உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி என்ன சொல்லியிருக்குன்னா, அது வேறு விஷயம், அப்படி செய்யலாம்னு இருக்க தவிர அது வந்து ம நீ வழக்கு நடத்தும் நீதிபதியினுடைய முழு அதிகாரத்துக்கு உட்பட்டது. அவர் இல்லை நாம் குறுக்கு விசாரணைக்கு பிறகு தான் அனுமதிப்பேன்னு சொல்கிறது வந்து அவருடைய உரிமை, அது அதை தவறுன்னு சொல்ல முடியாது. இந்த தீர்ப்பு அதுக்கு செல்லாதுன்னு சொல்லிட்டு அந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து உறுதி செஞ்சு ஹைகோர்ட்டு உத்தரவை ரத்து பண்ணிவிட்டு அந்த அக்யூஸ்டை விடுதலை பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு நல்ல தீர்ப்பு. இதை முழுமையாக படிச்சிங்க, உங்களுக்கு ரொம்ப உதவும். காலை வணக்கம்.